நட்டி கடைக்கு போகணும்.
டீ கடைக்கு போக வேண்டாமா,
ஒண்ணுமே வேணாம், போ போ, அங்க பேய் இருக்கு.
அங்க பேய் இருக்கான்.
பேய் உன்னை கடைக்க போகணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீரவாண்டிக்கு போவோம்.
ஆமா, இப்போ நாங்க வந்து வீரபாண்டிக்கு போக போறோம். அந்த vlog தான் பார்க்க போறீங்க. video வந்து ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சொல்லிரு.
நம்ம போலாம்.
வா வா வா. ஓ ஐயோ,
நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி ஆகுது. நைட்டு போய்கிட்டு இருக்கோம். செம்ம வைபாக இருக்கும், நல்லா பாருங்கள். எங்கள் கூட யார் யார் வராங்கன்னா என்னோட நாத்தனார் பசங்க ரெண்டு பேர், எங்கள் அண்ணி, கணேஷ் தம்பி, நான், நாங்கள் மட்டும்தான் போகிறோம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். அந்த பாப்பாங்க கூட சேர்ந்து நைட்டு இருட்டுக்குள்ளே கண்ணாடி போட்டு ஜாலியாக கத்திக்கிட்டே வந்தோம். நல்லா இருந்துச்சு. நான் என்ன பண்ணாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு ஜீவன் தான் வந்து எப்பயுமே வீட்டில் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் பேர் வந்து ஒரு பிள்ளை பேர் வர்ஷினி, இன்னொரு பாப்பா பேர் திசிகா. எப்படி பாடுறாங்கன்னு மட்டும் பாருங்கள் ரெண்டு பேரும்.
அங்கிட்ட உட்காந்துக்க, அங்கிட்ட உட்காந்துக்க. காலை அங்கிட்டு வச்சுக்க.
நம்ம சிட்டி ஃபுல்லா பொல்யூஷன், மேல இருக்கு கமிஷன். கேப்பையெல்லாம் சிட்டிசன், வருவதற்கு சொல்யூஷன். பக்காவிசி பிரச்சனையெல்லாம் ஸ்டாண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்காசி. நம்ம டாக்ஸி எல்லாம் சேர்ந்து ரொம்ப குஷி. பஸ் மாப்பி பால் நைட் டி-ஷர்ட் போட்டா கூட ராசி. இப்போ ரொம்ப குஷி.
ரொம்ப குஷி வந்துருச்சு. சொல்லு, வீரபாண்டிக்கு வந்துட்டோம். இப்ப நாங்க சுத்தி பார்க்க போப் போறோம் அப்படி சொல்லு.
என்ன மணிக்கு நாங்க இப்போ வந்து சுத்தி பார்க்க போறோம்.
ஆஹ் இப்போ வந்து நாங்க சுத்தி பார்க்க போப் போறோம்.
Hi hi hi, how are
இப்போ நாங்க செக் தேர்ட் டைம் வரோம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வாட்டி நைட் வந்தோம், அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வந்தோம். இப்போ வந்து ஒரு வாட்டி வரோம். ஹாய் சொல்லு. ஃபுல்லா
hi, how are you?
ஃபுல்லா
அப்படின்னா போடவே நீ போடவே இல்லடா. எனக்கு ஒரு முத்த கொடு.
சொல்லு, சொல்றா, சொல்லுடா, சொல்லு. இப்ப என்ன சொன்ன அதை சொல்லு. இப்ப நாங்க வந்து டீ குடிக்க போக போறோம். அதுக்கு வந்து சாயரிஸ் வந்து டீ எல்லாம் குடிக்க போக வேணாம், veerapandi சுத்தி பார்க்க வந்தா சுத்தி பார்க்க மட்டும் போங்க, இங்கெல்லாம் வராதீங்க அப்படின்னு சொல்றியா. இந்த கண்ணாடியை வேற வாங்கி வச்சுக்கிட்டு இவன் பண்ற அக்க போரு, நாங்க போடலனாலும் அதை கொண்டு வான்னு சொல்லி எல்லாரும் மாட்டி வச்சிருக்கோம். இந்த
டீ இந்த டீ கடைக்கு போகணும்.
டீ கடைக்கு போக வேண்டாமா,
ஒண்ணுமே வேணாம், போ போ, அங்க பேய் இருக்கு,
அங்க பேய் இருக்கான்.
பேய் உன்னை கடைக்க போகணும்.
போதும்டா
வேணாம் வேணாம் வேணாம், போகாதீங்க.
வர்ஷினிக்கு வாங்கடா, கேட்டுச்சுடா, நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம், வாங்கி டீய காப்பிய.
ஏய் இல்லையே,
பேசல. இவங்க ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்க, கூலிங் கிளாஸ். இவங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்கன்னு தெரியல. இந்த இவங்க காஷ்மீர்ல இருந்து வந்திருக்காங்களாம்.
சர்க்கரை பால், டீ, மஞ்சள் மிளகு பால் அருந்தி மகிழ வாருங்கள்.
பாரு பாரு
நாகப்பாண்டி டெல்லி உணவகம், veerapandi.
சாயரி பாரு, நல்லாவே தெரியல. இப்ப நாங்க வீரபாண்டிக்குள்ள வந்துட்டோம். போனே எடுத்துக்கிட்டு
லாஸ்ட் டைம் வரும்போதே வந்து தம்பிக்கு வந்து இந்த பபுள்ஸ் விடுறது வாங்கணும்னு நினச்சிருந்தோம். பட் வாங்க முடியல. ஸோ இந்த டைம் வந்து கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி தம்பிக்கு வந்து எல்லோ கலர் கன்னு மாதிரி இருக்கும், அது பபுள்ஸ் வரும், அதை தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஆனால் அதை வாங்கிட்டு இவ்வளோ இப்போ எவ்வளோ ஜாலியாக வாங்குறானோ, வீட்டுக்கு வந்து அதை அப்படியே எதனாலும் வாங்கினாலும் தூக்கி போட்டு உடச்சிட்டான். ஏன்டா வாங்கி கொடுத்தோன்னு ஆகிப்போச்சு. இவனுக்கு இனிமேல் எந்த பொருளுமே வாங்கி தரக்கூடாதுன்ற ஒரு முடிவில் இருக்கும். எல்லா பொருளையும் ஒரு நிமிஷமே அப்படியே தூக்கி போட்டு உடச்சிட்றியா. அப்படியே அதை உடையலைன்னாலும் சைக்கிளை வச்சு ஏற்றி அதை உடச்சிட்றியா. பார்க்கறதுக்கு தான் வந்து அமைதியான பையனாக இருக்கான், அவன் பண்ணுறதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அப்புறமா வந்து வந்த உடனே நம்ம வேலையை ஆரம்பிச்சிடணும் இல்லையா, சாப்பிட்ற வேலை. ஸோ பக்கத்துலேயே வந்து இந்த கார்னு, அதுக்கப்புறம் வந்து பயர் இதெல்லாம் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தோம். ஹரிஸ் தான் ரொம்ப ஜாலியாக அவங்க அப்பா தூக்கி வச்சுக்கிட்டே வந்தனால ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தியான். நாங்கள் தப்பி தவறி இந்த கூட்டத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டோம், ஏன்டா போனோம்னு ஆகிப்போச்சு. அப்படிதான் இருந்துச்சு எங்களுக்கு ஃபீலு. அன்னைக்கு சண்டே வேறையா, செம்ம க்ரௌடுங்க. எங்கே பார்த்தாலும் எல்லா ஃபேஸ்லாம் தெரியாது, எல்லாரோட தலை மட்டும் தெரியும். பாருங்களேன் எவ்வளோ கூட்டம்னு. கொஞ்சம் இப்படி நகர கூட முடியல. அதுவும் அந்த ratinam கிட்டலாம் சுத்தமாக நகர முடியல. அப்படியே மொது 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 மொதுன்னு போய் நின்றுக்கிட்டு ஐயோ ஏன்டா அந்த ராட்டினத்துக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியா தப்பிச்சு வெளியே போனாலே போதும் அப்படின்ற லெவலுக்கு இருந்துச்சு. ratinam ஏற வேணாம், ஒன்றும் ஏற வேணாம், நம்மளுக்கு வெளியே விட்டா போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டோம். அந்த அளவுக்கு க்ரௌடா இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. அதுவும் சண்டே, நாங்கள் போன டே தான் தப்புன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டே வந்து யாருமே கூட்டமே இல்லை போல. நாங்கள் சண்டே போனதுதான் தப்பு.
ஆத்தாடி ஆத்தா, இந்த கூட்டத்தை என்னைக்கு கடந்து போறது? இதை விட கூட்டமா நேத்து? கணேசா, இதுல போனா எப்படிடா இருக்கும்? இந்த கப்பல்ல சந்தியா அவங்க இதுலதான் போயிருக்காங்க.
ஒரு வழியாக அந்த ratinam பார்க்குற இடத்துலேருந்து தப்பிச்சு வெளியே வந்ததுக்கப்புறம் எங்கள் கண்ணு எங்கே ஃபோக்கஸ் ஆச்சு அப்படின்னா, அந்த எது எடுத்தாலும் இருபது ரூபா முப்பது ரூபான்னு சொல்லி ஒரு கடை போட்டிருந்தாங்க. அந்த கடைக்கு தான் உள்ளே போக போகிறோம். இப்போ இந்த ஹரிஸ்க்கு வந்து ஒரு பழக்கம், அவங்க தாத்தா வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு கூட்டு போய் கூட்டு போய் பழக்கிட்டு அந்த ட்ரா அந்த கூடைக்குள்ளே வந்து எல்லா பொருளையும் எடுத்து எடுத்து போட்டுக்கிருவியா. அவங்க தாத்தா வந்து எதை எடுத்து போட்டாலும் பில் போட்டு வாங்கிட்டு வந்துடுவார். அதேவே இங்கே எங்ககிட்ட ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தியா. ஆனால் அவங்க அப்பாவும் அதையும் வாங்கி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் டைம் போகிறப்பே வந்து தம்பிக்கான டாய்ஸ்லாம் வாங்கிட்டோம். இந்த டைம் வந்து அந்த பபுள்ஸ் சுடுறது மட்டும்தான் வாங்கியிருந்தோம். இந்த டைம் ஒன்றுமே வாங்கலை. ஆல்ரெடி அவன் எல்லாத்தையும் உடைக்கிறியான்னு எதுவும் வாங்கி தரக்கூடாதுன்ற ஒரு முடிவில் இருந்தனால வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பில் போட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்ப போகிறோம். இப்போ
சொல்லுடா சொல்லுடா. இப்ப நாங்க வந்து இங்க பானிபூரி சாப்பிடுற இடத்துல உட்காந்து. சரி, எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு. என்ன பாரு. நல்லா இருக்கா?
வேலு.
இங்கிட்டு திரும்புடா கண்ணகாரி. ஐயோ அப்பா,
இப்போ வந்து நாங்கள் காளான் சாப்பிட போகிறோம். காளான், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் நூடுல்ஸ், அதுக்கப்புறம் வந்து அந்த டெல்லி அப்பளம் இதுதான் வாங்கியிருந்தோம். கணேஷ் வந்து ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. சாய்கரிஸ்க்கும் ஊட்டிட்டு நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
அந்த பிள்ளை எடுக்க கூடாதுன்னு சொல்லி
.
மகிழ்ச்சி. அப்புறம் இந்த பாடத்துல முன்னூறு நாளை மட்டும் எண்ண சொல்லுங்கள், அதன் பின்னாலே என்ன ஆகும் நீங்க சொல்லுங்க. அவ்வளவு அழகா திருவிழான்னா அந்த பாட்டு வரும். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி போதும்பா, உழைச்சது போதும்பா. இல்லம்மா, என் ஜீவன் இருக்கிற வரை நான் பட்டிமன்றம் பேசிக்கிட்டே இருப்பேன், போய்கிட்டே இருப்பேன், என்ன தடுக்காதே நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த காலத்துல அதிகமா உழைச்சோம், குறைவான ஊதியம் கிடைச்சிச்சு. அதனாலதான் சொன்னா, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மா கரைய உசத்தி கட்டி கரும்பு கொள்ளையில் வாய்க்கால் நட்டு சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு, வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு.
அப்புறமா அங்கே ஒரு இடத்துல வந்து பட்டிமன்றம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த சாய்ஹரிஸ் கண்ணு வந்து அந்த துப்பாக்கியே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கும் போல். அங்கே விற்கிறவங்க வேற முன்னாடியே வந்து அந்த கொட்டையும் அடித்து இதையும் காட்டி விட்டாங்களா, அது வேணும்னாலே வேணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதையும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து நிறையா பேர் வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. தீச்சட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த ஒரு இது மாதிரி இருக்கும், தொட்டி மாதிரி, அதுக்குள்ளே போட்டுருவாங்க. அதை நான் போடுறத பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒருத்தவங்க மட்டும் லாஸ்ட் வரைக்கும் அதை கையிலேயே வச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்ன சாமிகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ரொம்ப நேரமாக வந்து அவங்களுக்கு அடுத்தடுத்து வர்றவங்களாம் வந்து உள்ளே போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இவங்க மட்டும் கையில் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. லாஸ்ட் வரைக்கும் ரொம்ப நேரம் வச்சுருந்தாங்க. நாங்கள் அவங்க போடுற வரைக்கும் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அங்கேருந்து வந்தோம். இங்கே தான் வந்து ஒரு பெரிய காமெடி நடந்துச்சு. எல்லாத்தையும் video எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த ஜாடி வாங்கியிருந்தேன். இதை வாங்குற மாதிரி நான் video எடுக்கவே இல்லையா. அந்த பிள்ளை ஜூமிங்கில் இருக்குது ஜூமிங்கில் இருக்குன்னு சொன்னனால திரும்ப ஃபஸ்ட்லேருந்து கொடுத்து வாங்கியிருப்பேன். அந்த கடைக்கார அண்ணன் எனக்கு எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுறாருன்னு மட்டும் பாருங்களேன். அப்புறமா வந்து எங்களுக்கே சுற்றி பார்த்து ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனால் நாங்கள் அப்படி கிளம்பிட்டோம். ஹரிஸுமே வந்து தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணுவார். அவருக்கு தூக்கம்லாம் வரல. நாங்கள் அப்படியே எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அப்படியே கணேஷ் வந்து போகிறப்பயே சொல்லி தான் கூப்பிட்டு போனோம். நல்லா டயர்டாக்கி வந்து தூங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு போனால் அதை விட எங்களுக்கு பயங்கரமாக கால் கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நடந்ததை பாருங்கள் நீங்களே.
எனக்கு வேணாம்.
வீட்டுக்கு வந்தாச்சு. மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணி.
அங்க ஒரு அங்கிள், கடைக்கார அங்கிள்.
ரெண்டு மணி. ஆனா இவங்க உட்காந்து வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் வச்சுக்கிட்டு இவனுக்கு இன்னும் தூக்கமே வரல போல. பாவம் தூங்கிக்கிட்டு இருந்தவங்களையும் எழுப்பி விட்டுட்டோம்.
நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். இந்த துப்பாக்கி, அப்புறம் இந்த சீப்பு, அப்புறம் இந்த ஹரிஸ் வந்து எழுத போகிற மாதிரி பென்சில்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்க்ரப்பர் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த திருப்புளி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் அந்த சாய் ஹரிஸ் தான் எடுத்து உள்ளக்க போட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த இது என்னது அந்த அப்பளம் பொரிக்கிறது. அதுக்கப்புறம் இந்த பென்னு வந்து நான் வாங்கினேன், என்னமோ ரொம்ப படிக்கிற மாதிரி. ஆனால் நான் அதை யூஸ் பண்ணலை. அந்த பால் வீட்டுக்குள்ளே ஒரு நூறு பால் கிடக்கு, ஆனால் அதுவும் பாலையும் எடுத்து போட்டுக்கிட்டியான். இந்த இந்த இதுவும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பேண்டு, இந்த கிளிப்பு, இந்த டார்ச் லைட்டையும் இந்த சாய் ஹரிஸ் தான் தூக்கி போட்டார். இந்த கிளிப்பு வந்து நான் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் எடுத்தேன். எந்திரிச்ச உடனே அவங்க அத்தை கூட உட்காந்து இதைத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
எதுக்குடா சிரிக்கிற எரும மாடு? நல்லா வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். video நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்
நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய். ஹரிஸ் பாய் சொல்லிடுவா. பாய் பாய் சொல்றா.
பாய் சொல்லு தம்பி.
பாய் சொல்லுடா.
தம்பி அதை வச்சா அப்படி ஓடக்கூடாது.
பாய் சொல்லு.
பாய் சொல்லு தம்பி. அது இங்கே விளையாடுறது இல்லை, வெளியே விளையாடுறது.
ஹரிஸ்.
ம்.